போயிடும்.
சரி, நான் சிரிக்கிறது நட.
ஏய், சிரிச்சாக்கா பொண்ணு வரும்.
நான் சிரிக்கிறது நட போலாம்.
பக்கத்து கோலத்தட்டு
பொண்ணு
டேய் உன்னை நான் கூட கூட்டு போறதா வேணாம் வேணாம். கொடை எனக்கு போடுறான்னா உனக்கு பிடிக்கிறதா கோபப்படுறா.
ஏன் முதலாளி பொண்ணு எடுக்குதே நீ?
ஐயோ கொடை போடுறா,
கொடை பிடிக்கிட்டா பிடிச்சிட்டேன்
கொடை போடுறாமா. இது எதுனா காணாம போயிருமா?
முதலாளி.
ஆ
கொடையெல்லாம் பிடிச்சினே தாங்காரா.
ஆ
இப்படி பிடிச்சா மட்டும்தான் பொண்ணு உனக்கே.
ஏன் யாருன்னா தூக்கின்னு போயிருவாங்களா?
ஆமா ஆமா, பொண்ணு கண்ணு பட்டுரும்.
பொண்ணுக்கு உதவாது போயிருமா? ஆஹா
அதனால இப்படி பிடிச்சா மட்டும்தான் பொண்ணு உனக்கு கொடுக்குவாங்க.
சரி சரி அப்பா. ஆனா உன்ன மாதிரி ஒரு மனுஷனா எங்கேயும் பார்த்தது இல்லை.
ஏன்
ஏய், மாரியம்மனுக்கு அடுத்ததுலவா?
எழுந்து எனக்கு போடுறாச்சா.
ஓ உனக்கு இரு குடிக்கிறேன். பிடிச்சிட்டேன்.
எங்க சோத்துக்கா
பின்ன அங்க பிடிச்சதான் பொண்ணு நல்லா பார்க்கும்.
மேல தூக்கி போடுறா.
ஓ மேல சரி ரைட்.
ஆனதுமே மூணு பொண்ணு நம்மளுக்கு தான். இப்படி சிரிச்சுனா பொண்ணு நிக்காதுடா.
ஏன்?
அம்மா நான் மாப்பிள்றா தேயில் மகனே.
சரி சரி, நான் சிரிக்க மாட்டேன்.
அந்த மாதிரி சிரிச்சு கிரிச்சு பொண்ணை தலைகளை மாத்தி விட்டுட்டு போறாப்பா.
சரி, நான் சிரிக்க மாட்டேன். நான் பிடிச்சிக்கிறேன், கொடை பிடிச்சிக்கிறேன்.
இப்ப நாம எங்க போகணும் தெரியுமா?
எங்க போகணும்?
காசிமாபுரி பட்டணத்துக்கு.
நட போகலாம்.
காசிமாபுரி பட்டணத்துக்கு அழகர் பாட்டி, அழகர் பாட்டி.
என்னவா அகர்வாட்டி
அந்த போட்டினா உனக்கு ரொம்ப நல்லதா இருக்கும். நம்மளுக்கு நிருபம் இருக்குது. மலை, நாம மலைநாட்டு மன்னன், நாம மலைநாட்டு மன்னன் நானு, மலைநாட்டுக்கு மன்னனுக்கு மந்திரி நீனு.
என்னன்னு? ஏய் நானு எனக்கு தான் கொடுப்பா பொண்ணு.
ஓ யாருன்னா இப்படி அழகா கொடை பிடிச்சிட்டு அந்த மாப்பிள்ளா போயிட்டு போனா ஒரு மயிரான இல்ல.
யாரும் போயிட்டு மாட்டாங்க ஐயா மயிர கூட. எப்படி நான் வந்து கொண்டே?
தயவு செஞ்சு அப்படி சிரிக்காதடா மந்திரி.
ஏன் மகாராஜா
பொண்ணு மூணு பயந்து போயிருந்தா,
பயந்துருமாங்க?
மூணு பொண்ணு பயந்து போயிரும். அப்புறம் நான் என்ன கதி ஆவறது?
அப்படி எடுத்துக்கிட்டு பிடிச்சிட்டு வச்சுக்கிட்டு அடிச்சுட்டு ஓயா பண்ணி எப்ப சைக்கிள் தான் ஓக்குவான்.
அடிச்சுட்டு சைக்கிள் போனா யாரு?
ஆமா சரி, முதல்ல நடன பாளையா எப்படி நான் வந்து மண்டை
மண்டைய புண்டன்னு கிடக்காத.
இந்த கொடிய பார்த்து எனக்கு போட்டு கொடுப்பாங்க.
ஏன் காசிமாபுரி தன்னலாரு இவன் யார்ரா ரஜோசா? அழகு நம்மளே இவன் யாரா நம்ம கோமாள்?
நம்மளோட கரியே இருக்கிற நம்ம செதே இருக்கிறங்க.
அரசர்களே, எங்கே சென்று கொண்டு இருக்கிறாய்?
ஏய் கல்யாணத்து பாரு பாப்பா. அழகர் பாட்டி, அழகர் பாட்டி.
கல்யாணத்துக்கு எங்கே கல்யாணம்?
நீ என்ன
ஏ அழகர் பாட்டி யார் படுத்திருக்கிறாங்க?
ஆமா, எங்கே அலங்கார போட்டி நடக்கிறது?
இவன் யாரா போன குறுக்கா போன போல எங்க அழகர் பாட்டி அழகர் பாட்டி கிடக்குறான்.
நான் போன போற போன குறுக்க போற நீ வேற ஒரு பக்கம் ஓடு ஓட என்ன அப்படி வீட்டுன்னு கிடக்குற?
அரசர்களே, ஆமா, எங்கே இருக்கிறாய்? பயமாக இருக்கிறது உன்னை பார்த்தாலே.
ஏய் அவரு மன்னர் அந்த மாமன்னனே உன்னை பார்த்து சிரிக்கிறாரு.
அப்படி தெரியும் போ. திட்டிட்டு திட்டிட்டு.
ஏ பைத்தியக்கார பூச்சி மந்திரியா, உன்னை வச்சு நான் அப்புறம் ஒரு அந்த பொண்ணுக்கு பொண்ணு எனக்கு கிடைக்கணுமா வேணா வாடா?
ஓ, உனக்கு புண்ணு கடிக்கணும், புண்ணு கடிக்கணும்.
பொண்ணுக்கு இல்ல பொண்ணு.
பொண்ணுக்கு அமராவதி சிலுக்கு தானே கிடைக்கவ?
அமராவதி சிலுக்கு இல்ல.
அரசர்களே, ஆமா,
காசிமாபுரி பட்டணத்தில் அழகர் போட்டி ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
யாருக்கு அலங்கார போட்டி நடக்கிறது?
அம்பா, அம்பிகை, அம்பாலிகை 3 பெண்களுக்கு அழகர் போட்டி.
ஓஹோ, ஆமா,
நான் மல்லாட்டு மன்ன, எனக்கு நிருபம் வந்திருக்குது.
உங்களுக்கெல்லாம் நிருபம் வந்திருக்கிறதா?
அழகர் போட்டிக்கு நாங்க கிளம்புறோங்க.
ஆஹா.
நீ வழி விட்டுனா நாங்க போயிட்டு இருக்கிறோம்.